கங்கை தேவியின் மடியில் பிறந்த தேவகுழந்தை தேவபிரதன். ஆனால் உலகம் அவனை அறிந்த பெயர் பீஷ்மர். தந்தை சாந்தனுவின் காதலுக்காக நான் ஒருபோதும் திருமணம் செய்ய மாட்டேன், குருவம்சத்துக்காக உயிரை அர்ப்பணிப்பேன் என்று அவன் எடுத்த அந்த பிரமாணம் மூன்று உலகங்களையும் அதிர வைத்தது. அந்த நாளிலிருந்தே அவன் பீஷ்மர், தர்மத்தின் காவலன், வீரத்தின் சிங்கம். பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் ஒரே குருவாக இருந்து அம்பு விடுவதில் யாருக்கும் சமமாகாத வீரனானான். ஆனால் குருஷேத்திர போரில் தர்மம் அறிந்த பீஷ்மர் அதர்மம் நிறைந்த கௌரவர்களுக்காகவே ஆயுதம் எடுத்து நின்றான். அர்ஜுனனின் அம்புகளால் உடல் முழுதும் ஊடுருவப்பட்டு அம்புகளாலான படுக்கையில் விழுந்த போதும் அவன் உயிர் போகவில்லை. ஏனெனில் அவனுக்கு இருந்தது இச்சா மிருத்யு. சூரியன் உத்தராயணமாக மாறும் வரை தன் மரணத்தையே வென்று தர்மம், அரசியல், வாழ்க்கை என மன்னர்களுக்கெல்லாம் இறுதி பாடம் போதித்தான். இறுதியில் கிருஷ்ணனின் தரிசனத்தில் பீஷ்மர் சிரித்தபடியே இந்த உலகை விடை பெற்றான். பீஷ்மர், தோற்காத தியாகம், இறக்காத தர்மம்.